கனவில் இந்த ஐந்து பொருட்கள் வந்தால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. மனிதர்கள் காணும் கனவுகளுக்கு பின்னால் எதிர்கால மாற்றங்கள் ஒளிந்திருப்பதாக சாஸ்திரம் சொல்கிறது. உங்கள் கனவில் எலி தென்பட்டால் அது விநாயகர் லட்சுமி தேவியின் வருகையை குறிக்கும் ஒரு மங்களகரமான அறிகுறி. அதேபோல் கனவில் தங்க ஆபரணங்கள் அல்லது தங்கம் தொடர்பான பொருட்களை காண்பது உங்கள் வீட்டிற்கு செல்வம் தேடி வரப்போகிறது என்பதற்கான அடையாளம். ஒரு பெண் நடனம் ஆடுவது போன்றோ அல்லது தேனீக்களை கனவில் கண்டாலோ திடீர் பணவரவு உண்டாகும். தேனீக்கள் கனவில் வருவது வருமானத்திற்கான புதிய வழிகள் பிறப்பதை குறிக்கும். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற மலர்களை கனவில் காண்பது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி எதிர்பாராத லாபம் கிடைக்கும் என்பதை குறிக்கும் சுப நிகழ்வுகள். ஆக கனவில் இந்த ஐந்து பொருட்கள் வந்தால் லட்சுமி தேவியின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிகமா பிரகாசமாக இருக்கிறது என்று அர்த்தம்.